மக்களே, எங்களோட கிராமத்துல ஒரு அழகான ஒரு குடிசை வீடு. அது எவ்வளவு அழகா இருக்குது. அதை சார்ந்து பாத்தீங்கன்னா பாறை, அதுக்கு இடையில வந்து ஒரு கோழி கூடு. வாங்க அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சுவாரஸ்யமான ஒரு வாழ்க்கை. நம்மளோட இந்த கிராம பகுதிகளில் இருக்கிற அந்த சின்ன சின்ன குடிசையில இருக்கிற சந்தோஷம், நிம்மதி வேற எங்கேயாவது கிடைக்குமான்னா கேள்விக்குறிதான். அன்னைக்கு அடுக்குமாடி கட்டி கோடி கோடியா பணம் கட்டி அடுக்குமாடி கட்டி வாழ்ந்தாலும், ஆனா இந்த குச்சல்ல இருக்கிற சந்தோஷம் இருக்கு பாருங்க, வேற லெவலு. வாங்க, இதான் எங்களோட ஃப்ரெண்டோட வீடு. நாங்க இங்க வந்திருக்கோம். வீடை பார்த்துக்கிட்டுங்க. ஒரே ரூமு, ஒரே ரூமுக்குள்ள சமையல், பெட்ரூமு, சாமி ரூமு, பூஜை ரூம் எல்லாமே இங்க. இங்க பாருங்க, மண்பானை சோறு, மண்பானை கஞ்சி. பார்த்தீங்களா? சூப்பரா இருக்குல்ல?
பதினே பயணி கூப்பணி கூப்பணி தானே?
இது எது? கூப்பணி, கூப்பணி, கூப்பணி இருக்குது.
கூப்பணி கூப்பணி கூப்பணி
பயணி காய்க்கிறாங்க. அண்ணன் வீட்டுல வந்து பயணி பனையேறி பயணி காய்க்கிறாங்க.
ஆ
வீடு ஃபுல்லா ஒரு சுவாரஸ்யமான ஒரு வாழ்க்கை. நம்ம கிராமத்துல இப்படி ஒரு குச்சல், அதாவது ஃபுல்லா பனை ஓலையினால உருவாக்கப்பட்டது. பனங்கம்பு தான், பனை சிரா தான், எல்லாமே விறவடுப்பு எல்லாமே இருக்குது. ஆனாலும் கேஸ் அடுப்பு இங்க இருக்குது. சந்தோஷமா இருக்குல்ல?
ம் வாழ்க்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை வாழ்க்கை தான் வாழ்க்கை தான் வாழ்க்கை.
ஏப்பா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படி உட்கார்ந்தாலும் கடவுள் கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம். இந்த மாதிரி இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிற சந்தோஷம், நம்ம எவ்வளவு ஒரு பெரிய கோடி ரூபாய்க்கு பணம் செலவழிச்சு அடுக்குமாடி கட்டுனாலும் அதுல இந்த சந்தோஷம் இருக்குமான்னா அது வாய்ப்பே இல்லை.
கிடையாது கிடையாது.
நம்ம மக்கள் எல்லாத்துக்குமே வந்து பாத்துடுங்க, நல்லா புரிஞ்சுக்கிடணும். நம்ம இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறதுலாம் பெரிய சாதனை இல்லை. நம்ம உடம்புல நிம்மதி, ஆரோக்கியம், சந்தோஷம், இதை நம்ம சேர்த்து வைக்கணும். இதுதான் நமக்கு சந்தோஷம். ஆனா இன்னைக்கு ஆரோக்கியத்தை இழந்துட்டோம் அப்படின்னா அதை மீட்டெடுக்க முடியாது. அந்த ஆரோக்கியம், ஒரு சந்தோஷம், நிம்மதி எங்க இருக்கு அப்படின்னா, சாப்பிட்ட உடனே படுத்த உடனே, சாப்பிட்டு படுத்த உடனே தூங்குற ஒரே இடம் இது மாதிரி குச்சல் சார்ந்த பகுதி. சூப்பரா இருக்குல்ல? வாங்க வீட்டுக்கு வெளியே என்ன இருக்குன்னு பார்ப்போம். வாங்க. பாத்தீங்களா என்ன குச்சல். இந்த சைடு பாத்தீங்கன்னா என்ன பாருங்க, இது வந்து எப்படின்னா நம்ம இது சும்மா மசாலா அடிக்கிறது, சும்மா வெத்தலை பாக்கு இல்லை இடிச்சிடலாம், மசாலா அடிச்சு சாப்பிடலாம்.
என்னது இது? என்ன? ஆ ஆ சரி. ஆ
இந்த காப்பி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா, இங்க பாருங்க, எந்த சைடு வாங்க, பனையேறி முறுக்கு தட்டி பாருங்க, பனையேறி இதெல்லாம் பனையில சாத்தி வச்சுட்டு இதுல ஏறி ஏறணும்.
காப்பி என்ன? அப்புறம் இங்கே வர்றேன். என்ன இது? என்ன? ஆ
இதை போட்டு அருவா தீட்டலாம், பனையெல்லாம் தீட்டுறது.
ஆ சரி சரி. என்ன இங்கே போகிற? கோழி கூட போடுறேன்.
இங்க பாருங்க கோழி கூடு எப்படி இருக்கு பாருங்க, கோழி பூரா அந்த மாதிரி பாருங்க.
கோழி கூடு. ஆ ஆ அந்த வயது.
இதெல்லாம் மேய்ஞ்சிட்டு இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நம்ம ஈவினிங் டயத்துல நல்லா காப்பி குடிச்சிட்டு இந்த பாறை மேலே ஏறி இருக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
ரெண்டாவது சாப்பிட்டுட்டு நைட்டு காத்தோட்டத்துல எப்படி ஏறிடலாம், அப்படியே படுத்து கிடந்துக்கலாம்.
ஏறி படுத்துக்கலாம் இதில். ஆ இதான் வாழ்க்கை, ராஜா வாழ்க்கை.
அப்பா, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைய வாழணும்ப்பா.
வாழ்க்கை இதான் வாழ்க்கை. ஆ ஆ
ஆனா கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வரம் என்ன தெரியுமா, இந்த பெரிய உலகம், இந்த பெரிய பரந்த உலகத்துல நம்ம குறுகிய ஒரு வாழ்க்கை வாழாம பரந்த ஒரு வாழ்க்கையை வாழணுங்கிற ஒரு நிலைப்பாடை இறைவன் நமக்கு அமைச்சு கொடுத்துட்டாரு அப்படின்னா காட்டுக்குள்ளே வாழ்கிற இந்த ஏழை எளிய மக்களுக்கு இருக்குதான் அந்த சந்தோஷமே நிறைஞ்சிருக்குது.
ஆ ஆ ஆ
வேற எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வேலை வீடு, வேலை வீடு, வேற எங்கேயா சுற்றி போகணும் அப்படின்னா காடு இங்கே ஊரெல்லாம் தாண்டி அப்பாற்பட்டு அடுத்த மாநிலங்களை தேடி போய் சுற்றி பார்த்து சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம கிராம பகுதிகளில் இருந்து என்ன அப்படின்னா வீட்டு பக்கத்தில் உள்ள இந்த இயற்கை சார்ந்த இந்த பகுதிகளில் உட்காந்துட்டு அப்படி ஜாலியாக பழகிட்டு பிள்ளைகளோட ஃப்ரெண்ட்ஸுகளோட ஜாலியாக விளையாடி விளையாடி அந்த மாதிரியான ஒரு சுவாரஸ்ய வாழ்க்கை வந்து கிராமத்தில் கிடைக்குமே தவிர வேற எங்கேயுமே கிடைக்கிறதுக்கு இந்த உலகத்தில் வாய்ப்பே இல்லை.
சரி சரி.
அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம கிராம பகுதிகளில் வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த விவசாய பெருமக்களுக்கு தான் அந்த பாக்கியம், வேற யாருக்குமே இருக்கிற வாய்ப்பு. ஏன்னா அவன் உடம்புல ஆரோக்கியம் இருக்குது, எதில் படுத்தாலும் தூங்குவான். ஆனால் வசதி உள்ளவன் இந்த இடத்துல வந்து படுப்பானா தூங்குவானா, அவனுக்கு நிம்மதி இருக்காது. நிம்மதி எங்கே இருக்குதோ அங்கே தான் சொர்க்கம். நம்ம இன்னைக்கு நிறைய இடங்கள்ல வந்து போய் பார்க்குறோம், எல்லாருமே வந்து அறக்க பறக்க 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 ஒவ்வொரு நாளும் ஓட்டம் ஓட்டம் ஓட்டம்னு காசு பணங்களை தேடி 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 ஓடுறோம். ஆனால் யாராவது ஆரோக்கியத்தை தேடி ஓடுறாங்களா?
இல்லை,
துளி அளவும் கிடையாது. நீங்கள் உங்களுக்குள்ள இருக்கிற ஆரோக்கியத்தை நல்லா செம்மையாக பாதுகாத்துக்கிடுங்க. ஆரோக்கியத்தை இழந்துட்டீங்க அப்படின்னா மீட்டெடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ உள்ள காலத்தில் உள்ள சாப்பாடு வகைகளும் சரி, நம்மளோட நடைமுறைகளும் சரி, ரொம்ப மோசமான ஒரு காலத்தில் போயிட்டு இருக்கோம். இயற்கை சார்ந்த பகுதிகளில் இயற்கை பச்சை பசேர்னு பசுமையில இருந்த காடுகளில் இருந்த சுவாச காற்று, இயற்கை சாப்பாடு, கஞ்சி, மோர், தக்காளி, வெங்காயம்னு சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்கிட்டு மக்களே, ஆரோக்கியத்தை இழந்துடாதீங்க. ரொம்ப மோசமான காலம் இது. நிறைய இடங்கள்ல நோய்கள்லாம் பரவுதுங்காங்க. கிராம பகுதிகளில் இப்படி ஒரு குச்சல்ல வாழ்றதுல யாருக்குமே ஒரு நோய் இல்லையே. ஏன்? இதான் இயற்கை சுவாசம் சுவாசிக்கிறான், நல்ல ஆரோக்கியமான சத்தான சாப்பாடு, கஞ்சி, வெங்காயம் சாப்பிட்றான், அவன் உடம்புல நோயே இல்லை. கண்டதை கழியதை சாப்பிட்றாங்க, பீஸா, பர்கர், அது இதுன்னு கண்டதை கழியதை சாப்பிட்றான், அவன் உடம்புல நோயெல்லாம் பெருகிட்டு இருக்கு. சுகரு, ப்ரெஷரு அப்படின்னு பல நோய்களெல்லாம், காய்ச்சல்லாம், இன்னைக்கு வைரஸ் காய்ச்சல்லாம் வருதுங்கிறாங்க. நம்ம சைடில் கிராம பகுதிகளில், இந்த மலை சார்ந்த பகுதிகளில் வாழுற மக்களுக்கு கொரோனா கூட வரலையே.
ஆமாம், எங்கே போச்சு?
எங்கே போச்சு? ஏன்னா இந்த உடம்புல வந்து அவ்வளவு தாக்கு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் இவன் உடம்புக்குள்ளே இருக்குதுங்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன்னா அது இறைவன் கொடுத்த ஒரு பெரிய வரமே இந்த விவசாயிக்கு உடல் நிறைஞ்ச ஒரு ஆரோக்கியமும் தெம்பும் தான். இதை வச்சு அவன் வாழ்க்கையில 100 வயசு வாழ்ந்தாலும் அவனுக்கு எந்த ஒரு நோயும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்றைக்கி விவசாய பெருமக்கள்லாம் அந்த காடுகள்ல அந்த குச்சலோ, சின்ன சின்ன குடிசை, ஓலை வீடு, மண் வீடு இதெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நோயே கிடையாது. நகர்ப்புறங்களில் வாழுற மக்கள் தான் நோய்வாய்ப்பட்டு பல கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. அதனால் நாங்கள் எதுக்கு இதெல்லாம் சொல்லுறோம் அப்படின்னா, நம்ம இயற்கை சார்ந்த பகுதிகளில் வாழறதுக்கு இறைவன், இந்த இறைவன் படைச்ச இந்த பிரபஞ்சம், இந்த உலகம் அப்படின்னா இங்கே வந்து மக்களுக்கு தேவையான உணவு வகைகள் எல்லாத்தையுமே வந்து இறைவன் நமக்கு கொடுத்துக்கிறாரு. அதை சாப்பிட்டு மன நிறைவோட சந்தோஷமா இந்த உலகத்தில் வாழ்ந்து கடந்து போகலாம். ஆனால் இந்த உலகத்தில் வாழும்போதே பல ஆசைகளோட, கனவுகளோட, லட்சியங்களோட ரொம்ப பேராசைப்பட்டு வாழ்ந்தோம் அப்படின்னா நோய்வாய்ப்பட்டு வாழ்க்கையில சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி பூரண பரிபூரண நீடிய ஆயுள் வாழாமல் இடைப்பட்ட காலங்களில் வாழ்வளந்து போகக்கூடிய சூழ்நிலை இப்போ இன்னைக்கு உருவாயிருக்கு அப்படின்னா நம்மளோட ஆசையே நம்மளோட அழிவுக்கு காரணம்.
ஆ.
ஓகே, எங்களோட இயற்கை பகுதி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேற்கு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலை தான்.
ஆ.
மலை சார்ந்த பகுதியில் சூழ்ந்து இருக்கிறோம். அங்கங்கே சின்ன சின்ன பொத்தைகளெல்லாம் மலை போல் குவிஞ்சிருக்குது.
ஆ.
அங்கெல்லாம் வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக சாரல்.
ஆ.
சந்தோஷமான சொர்க்க பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கோம். கடவுளுக்கே நன்றி.
ஆ, thank you.
Okay, இந்த குச்சல். ஓகே, thank you மக்களே.